வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரம் சரம் சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமிகள் திருவாமந்த திருப்பூன்ற மகாமந்திரத்தில் கௌமார யந்திரத்து வரிசைப்படி பாடலன் அறுநூத்தி முப்பத்தி நான்கு கோங்க முகை என துவங்கும் கழுகுமலை திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டவன் திருவடியிலும் கழுகுமலை பெருமான் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் முருகா பிறவிக்கடலை நீந்தி முக்திக்கரை சேர அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். எம்பெருமானின் திருவடியைச் சேர வணங்கி பாடப்பெற்ற பாடல். தாந்த தனன தனன தாந்த தனன தனன தாந்த தனன தனனன் தனதான என்ற சந்தக்குறிப்புடைய பாடல். பாடலை பார்க்கலாம். கோங்க முகையும் மெலிய வீங்கு புலக களபம் ஏந்து குவடு குழையும்படி காதல் கூர்ந்து குழையை அமளி தோய்ந்து குலவும் இனிய தேங்கு கலவி அமுது உண்டு இயல்மாதர் வாங்கு பகழி விழியை மோந்து பகலும் இரவும் வாய்ந்த துயிலை மிகவும் தணியாத வாஞ்சையுடைய அடிமை நீண்ட பிறவி அலையை நீந்தி அமல அடிவந்து அடைவேனோ. ஓங்கல் அணைய பெரிய சோங்கு தகர மகரம் ஓங்கு உததியின் முழுகும் பொருசூரும் ஓய்ந்து பிரம்மன் வெறுவ வாய்ந்த குறுகு மலையில் ஊர்ந்து மயில் அது உலவும் தனிவேலா. வேங்கை அடவி மறவர் எங்க வனிதை உருக வேங்கை வடிவு மருவும் குமரேசா. வேண்டுமடியர் புலவர் வேண்ட அரிய பொருளை வேண்டுமளவில் உதவும் பெருமாளே என்ற மிக அற்புதமான மகுடமுடியுடைய இந்த பாட்டு. கோங்க முகையும் மெலிய வீங்கு கள வீங்கு புலக களபம் ஏந்து குவடு குழையும்படி காதல். கோங்க முகைனா கொங்கைக்கு ஓமை, கோங்கரும்பன்ன முளையாய்ம்பர் நாலடியார். அப்படி ஒரு நல்ல ஓமையை கொண்டு வந்து, அதாவது கோங்க மரத்தின் மட்டும் மெலியும்படியாக பருத்து புலகாங்கிதத்தையும் சந்தன கலவையும் கொண்ட குவடு மலையென்ன கொங்கை குழையும்படி காதல் கூர்ந்து குழையை அமளி தோய்ந்து குலவும் இனிய தேங்கு கலவி அமுதுண்டு இயல் மாதர். காதல் மிக்கு தளிர் மலர் விரித்த அழகிய படுக்கையில் தோய்ந்து குலவுகின்ற இனிமையானதும் நிறைந்ததுமான புணர்ச்சி இன்ப அமுதத்தை உண்டு அழகிய மாதர்கள் இயல் மாதர் வாங்கு பகழி விதியை விழியை மோந்து பகலும் இரவும் வாய்ந்த துயிலை மிகவும் தணியாத வாஞ்சையுடைய அடிமை நீண்ட பிறவி அலையை நீந்தி அமல அடிவந்து அடைவேனோ. அழகிய மாதர்கள் செலுத்தும் பானமாகிய கண்களை மோந்து பகலும் இரவும் ஏற்படும் தூக்கம் அதிகரிக்கவும் குறைவுபடாத விருப்பம் பூண்ட அடிமையாகிய நான் பெரிய இந்த பிறவிக்கடலை நீந்தி குற்றமற்ற உனது திருவடியைச் சேரப் பெறுவேனோ அப்படின்னு முதல் பகுதியில் கேட்கிறார். இப்ப ரெண்டாவது பகுதிக்கு போறார். ரெண்டாவது பகுதியில் என்ன, அதாவது முதலடி ஓங்கல் அணைய பெரிய சோங்கு தகர மகரம் ஓங்கு உததியின் முழுகும் பொறு சூறும் ஓய்ந்து பிரம்மன் வெறுவ வாய்ந்த குறுகுமலையில் ஊர்ந்து மயிலது உதவும் தனிவேலா மயிலது உலவும் தனிவேலா அப்படிங்கிறார். அதாவது ஓங்கல் அணைய சோங்குனா மலையின் மிக மிக உயர்ந்த மரக்கலம், மலையின் மிக்கு உயர்ந்த மரக்கலம் பார் சம்பந்தர்.
இதுக்கு என்னன்னா, அதாவது மலை போன்ற பெரிய கப்பல்களும் தகர் ஆண் சுறாமீன்களும் அ மகரம் அந்த மகர மீன்களும் நிறைந்துள்ள கடலில் மாமரமாய் முழுகி நின்று சண்டை செய்த சூரனும் ஓய்ந்து ஓய தளர்ச்சியடைய பிரம்ம நஞ்ச அமைந்த கழுகு மலையில் மயில் ஊர்ந்து உலவும் மயிலேறி உலவுகின்ற ஒப்பற்ற வேலவனே. அடுத்தது வேங்கை அடவி மறவர் ஏங்க வனிதை உருக வேங்கை வடிவு மருவும் குமரேசா. என்ன அற்புதம்! என்ன அதாவது வேங்கை மரம் அல்லது புலி உள்ள காட்டு வேடர்கள் திகைக்க ஆரவாரம் செய்ய வள்ளிப்பெண் மனம் உருக வேங்கை மரத்தின் உருவை எடுத்த குமரேசனே. அதாவது முருகவேள் மானிட வடிவோடு குமரனாய் வள்ளியின் திணைப்புணத்து பரனின் அண்டையில் போய் வள்ளியிடம் தன்னுடைய விருப்பை தன்னுடைய காதலை காட்டி பேசுகின்ற பொழுது வள்ளியின் தாதை அதாவது வேடராஜன் ஏனைய வேடரோடு வரக்கண்ட உடனே வேங்கை மரத்தின் உருவம் எடுத்து நின்றார். வேங்கையின் உருவமாகி வேல்படை வீரன் நின்றான். திடீரென வேங்கை மரம் ஒன்று அங்கு இருப்பதைக் கண்ட வேடர்கள் விம்மிதம் அடைந்தாங்க. வேடராஜன் இந்த மரத்தை வெட்ட வேண்டாம், இது வள்ளிக்கு துணையா இருக்கும் கூறி சென்றான். அந்த வரலாற்று குறிப்பை அப்படியே இங்க கொண்டு வர்றார். எப்படி இதைத்தான் கந்தபுராணம் சொல்றாரு வள்ளி திருமண படத்துல. ஏந்திழை அஞ்சேல் நன்றிவன் வைகதி நான்மலர் வேங்கை இன்றுணை ஆயிவன் எய்தியது என்ன குன்று வன் வேடர் குழாத்தோடு போனான்கிறார் கந்தபுராணத்தில். அந்த கந்தபுராண குறிப்பை இங்கே கொண்டு வந்திருக்கிறார் சுவாமி. ஈற்றடி வேண்டுமடியர் புலவர் வேண்ட அரிய பொருளை வேண்டும் அளவில் உதவும் பெருமாளே. மிக முக்கியமான திருப்புகழ் மகுடடி. வேண்டி நிற்கும் அடியார்களும் புலவர்களும் உன்னை வேண்ட அவர்கள் வேண்டும் அரிய பொருளை அல்லது வேண்டுதற்கு அருமையான பொருளை அவர்கள் வேண்டின அளவுக்கு அல்லது அவர்கள் வேண்டின உடனே அல்லது அவர்களுக்கு அவசியமான அளவுக்கு அல்லது வேண்டும் அளவில் திருப்தி வரும் அவ்வளவு பெரிய அளவில் நிரம்ப தந்து உதவும் பெருமாளே அமல அடி வந்து அடைவேனோ. இப்ப இந்த அடி முக்கியமான அடி. அப்புறம் என்ன சொல்றார்? வேண்டுவார் வேண்டுவதே ஈவான் கண்டகிறார். அதுதான் இதே மாதிரி திருப்பூர் சொல்றார். வேண்டிய போது அடியர் வேண்டிய போகமது வேண்ட வெறாது உதவும் பெருமாளேங்கிறார். வேண்ட முழுதும் தருவோய் நீங்கிறார் திருவாசகத்துல. அதே பொருள்பட நம்ம குருநாதர் வைத்த மிக அற்புதமான மகுடடி ஏந்திய இந்த பாடல். என்ன கேட்கிறார்? அமல அடி வந்து அடைவேனோன்னு எம்பெருமாட்ட வேண்டுகிறார். கோங்க முகை, அதாவது பெண்களின் தனங்களுக்கு கோங்கின் அரும்பு ஓமை. கோங் கோம்பு அரும்பு அன்ன முளையாய்ம்பார் நாடியார்ல. பிறவி அலையை நீந்தி அமல அடி வந்து அடைவேணும். ஆன்மாக்கள் பிறவி பெருங்கடலை அழுந்தி பன்னெடுங்காலமாக பரதவிக்கின்றன. இந்த கடலை சும்மாவெல்லாம் தாண்ட முடியாது. தாண்டறதுக்கு ஒரு தெப்ப வேணும். அந்த தெப்ப இறைவனுடைய திருவடி துணை தான். மனம் போக்குன மனம் போன போக்குல ஒருத்தன் போனான், கண்ணு போச்சு, கடலில் விழுந்தான், கரை தெரியல, கலங்குறான்.
நீருக்குள்ளே போகிறான், மேலே வர்றான், திக்கு முக்காடி திணறான். அபாயமான சூழ்நிலை, உடல் துடிக்குது, உள்ளம் பதைக்குது, அலறான், அழுறான். எதிர்பாராத ஒரு பருத்த மரம் அலை மேலே மிதந்து எதிர வருது. பார்க்குறான், நம்பிக்கை வருது. ஒரே தாவா தாவி அந்த அதை தழுவிக்கிறான். விட்டா விபரீதம், இனி யாதாயினும் ஆக என்று அதையே இறுக பற்றி இருக்கிறான். எதிர்பாராத புயல் வருது, அலைவு அதிகரிக்கும், அதை கண்டு பயப்படுறான். பயங்கரமாக வீசிய புயல் காத்து அவனை ஒரே அடியில் ஒரே அடியா ஒரே அடியில் அடித்து கரையில் போய் வீழச் செய்தது. அந்த அதிர்ச்சியில் தன்னை மறந்தான். சிறிது பொறுத்து விழிச்சு பார்க்குறான். என்ன வியப்பு, க கரையில் கிடக்கான். மகிழ்ந்தது மனம். கட்டையை வாழ்த்தினான். கரையில் ஒதுங்கிய உடன் தன்னை ஒதுக்கிய காற்றை வாழ்த்தினான். ஆன்மாவின் வரலாறும் ஏறக்குறைய இது போலதான், நான் சொன்ன கதை மாதிரி தான். அதாவது இருண்ட அறிவில் ஒளிமயமான உணர்வை இழந்தது. அதன் பயனாக ஆழங்காண முடியாத முன்னும் பின்னும் தள்ளி துன்புறுத்தும் வினையலைகள் நிறைந்த அநியாய பிறவிக்கடலில் வீழ்ந்தது ஆன்மா. சார், என்னென்னலாம் சூழ்ந்திருக்கு? அகங்காரம், அமகாரங்கள், மாயை, காம, குரோத, லோப, மோக, மதமாச்சரியங்கள் பின்னி இவையெல்லாம் அறிவை பிணைத்தன. இவைகளால் கடுமையாக மோதியது கவலை புயல். வாழ்க்கையாம் வாழ்க்கை கண்ணீர் வெள்ளத்தில் மிதந்ததுதான் கண்ட பலன். அமைதியை விரும்பி எந்த பக்கம் நோக்கினாலும் இடர்பாடு. கற்றவர் உறவில் காய்ச்சல், மற்ற உறவில் மனவேதனை. இனிய அமைதிக்கு இந்த உலகில் இடமே இல்லை. அவதி பல அடைந்து பொறுக்க முடியாத வேதனையில மனம் இறைவன் திருவடியில் கருது. நினைக்க நினைக்க நினைவில் நிஷ்காமியம் நிலைக்கிறது. அந்த நிலையிலிருந்து இறைவனை உள்ளம் நினைக்கிறது. இப்போ அதாவது காசி காண்டம்னு ஒரு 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 நூலில் இருக்க ஒரு ஒரு பாட்டை சொல்ல போகிறேன். அதில் உள்ளம் நெகிழ்ந்து கணபதியை வேண்டி பாடுது. உணர்வு நெகிழ்ந்து உள்ளம் உருகி பாடும் பாக்களை பாக்கள் உள்ள முறையீட்டை கேட்டு கேட்டு இறைவனுடைய திருவுள்ளம் மகிழ்து. அருளார்வ அறிகுறியாக அமல்நாயகி கணபதியின் திருச்செவியில் அசைகிறது. அந்த அசைவிலிருந்து எழும் பெருங்காற்று எங்கும் பரவி பிறவிக்கடல் தத்தளிக்க ஆன்மாவை வாரி கரையில சேர வீசி விடுது. அந்த நிலையில முக்திக்கரை சேர்ந்தேன்னு தன்னை மறந்து தனி இன்பம் காண்கிறது அந்த ஆன்மா. அதை காசி காண்டத்தில் வைக்கிறார். மாற்றறிய தொல்பிறவி மறிகடலில் இடைப்பட்டு போற்றரு உன் குறை கழல் தாழ் புனைபற்றி கிடந்தோரை சாற்றறிய தனிமுத்தி தடங்கரையின் மிசை உய்ப்ப காற்று எரியும் தடை செவிய கடாக்களிற்றை வணங்குவாங்கிறார். கம்பராமர் சொல்றார் சார், இறப்பு என்னும் மெய்மையை இம்மை யாவர்க்கும் மறப்பு எனும் அதனின் மேல் கேடு மற்றுண்டோ துறப்பு என்னும் தெப்பமே துணை செய்யாவிடின் பிறப்பு என்னும் பெருங்கடல் பிழைக்கலாகுமோங்கிறார். திருவருட்பால் சொல்றார், நீச்சு அறியாது ஆங்கோய் மலைப்பிரிவு ஆர்களுக்கு ஓர் வாறு களமாம் ஈங்கோய் மலைவாழ் இளஞ்சியமேங்கிறார். திருவிளையாடல் புராணத்துல வேதன் நெடுமால் ஆதி விண்ணாடர் மன்னாடர் விரத யோகர் மாதவர் யாவரும் காண மணிமுறுவல் சிறிது அரும்பி மாடக்கூடல் நாதன் இரு திருக்கரம் தொட்டு அம்மியின் மேல் வைத்த கயல் நாட்ட செல்வி பாதமலர் எழுபிறவி கடல் நீந்தும் புனையன்பர் பற்றில்லாதோருங்கிறார்.
திருவிளைக்காரன் குருநாதர் சொல்றாரு, யாது நிலை அற்றடையும் ஏழு பிறவிக்கடலை ஏறவிடும் நல் கருணை ஓட காரணங்கிறார் எம்பெருமான. வள்ளுவர் சொல்றாரு, பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதாருங்கிறார். மணிவாசகர் என்ன சொல்றார்? மணிவாசகத்துல தனியனேன் பிறவி பெரும்பிறவி பவ்வத்து எவ்வம் தடம் திரையால் எற்றுண்டு பற்று ஒன்று இன்றி கடியின் நேர் துவர் வாயார் என்னும் காலால் கலக்குண்டு காமவான் சுரவின் வாய்ப்பட்டு இனி என்னே உய்யுமாறு என்று எண்ணி என்று என்று எண்ணி அஞ்செழுத்தின் புனைபிடித்து கிடக்கின்றேனை முனைவனே முதல் அந்தம் இல்லா மல்லல் கரைகாட்டி ஆட்கொண்டாய் மூர்க்க நேர்க்கேங்கிறார். சுந்தரர் சொல்றார், புற்றாடு அரவம் அரையார்த்து உகந்தாய் புனிதா பொறு வெள்விடை ஊர்தினாய் எற்றே ஒரு கண் இளன் என் நின்னை அல்லால் நெல்வாயில் அறத்துணை நின்மலனே மற்றேல் ஒரு பற்றிலன் எம்பெருமான் வண்டார் குழலான் மங்கை பங்கினனே அற்றார் பிறவிக்கடல் நீந்தி ஏறி அடியேன் உய்யப்போவதோர் சூழல் சொல்லேங்கிறார். இப்படி இருக்கு பல பாடல்கள் சொல்ல முடியும், ரொம்ப நீண்டு போயிடும். அதனால திருக்கழுமலை மும்மணி கோவில் ஒரு பாடல், அற்புதமான பாடல். கோயில் நான்மணி மாலையில் நின் அருள் என்னும் நலத்தார் பூட்டி திருவடி நெடுங்கரை சேர்த்து மாசெய்யுங்கிறார் தாயுமான சுவாமியோட பாடல். பதினோராம் திருமுறையில, அதாவது இல்லை பிறவி பிறவி கடல் ஏறல் இன்புறவில் முல்லை கமழும் முதுகுன்றில் கொல்லை விடையானை வேதியனை வெண்மதி சேர் செம்பொன் சடையானை சாராதார் தாம்ங்கிறார். அதே மாதிரி சோனசைல மாலை பல நூல்களில் இதனுடைய இதனுடைய இந்த அடிக்கு மேற்கோள் சொல்ல முடியும். பவக்கடல் கடந்து முக்தியம் கரையில் படர் படர்பவர் திகைப்பார நோக்கி தவக்கலம் நடத்த உயர்ந்து எழும் சோன சைலனே கைலை நாயகனே. பல பாடல் சொல்லலாம். அப்படி எம்பெருமான் எம்பெருமானுடைய திருவடி ஒன்று தான் நம்ம பிறவி கடலை கடப்பதற்கு தெப்பம். அதான் அடுத்தது மிக முக்கியமான அடி, வேங்கை அடவி. வேங்கை புலிகள் நிறைந்த காடு, அன்று வேங்கை மரங்கள் நிறைந்த காடு அப்படின்னு சொல்லலாம். அதில் இருக்க கதையை சொல்லியாச்சு, கந்தபுரம் நிகழ்வு. அடுத்தது முக்கியமான ஈற்றடிக்கு வருவோம். மணிமோடு அடி. வேண்டும் அடியர் புலவர் வேண்ட அரிய பொருளை வேண்டும் அளவில் உதவும். சார், வேண்டுகின்றவர்களுக்கு வேண்டும் அளவில், வேண்டுகின்ற அடியார்களுக்கும் புலவர்களுக்கும் அவர்கள் வேண்ட அவர்களுக்கு அரிய பொருள்களை வேண்டும் அளவில் வேண்டிய உடனே வேண்டும் அளவுக்கு வேண்டியவர்கள் திருப்தி அடையுமாறு நிரம்ப வழங்கி வழங்கும் வள்ளல் எம்பெருமான் மட்டும்தான். அவன் புரிகிற இன்னருள் சார். வேண்டுவார் வேண்டுவதே ஈவான் கண்டாய். அப்படிப்பட்ட பெருமான் எம்பெருமான் கேட்டது கிடைக்கும். அதைத்தான் சொல்றார். அப்படி இருக்க எம்பெருமான் கழுகாசலபதிட்ட கேட்கிறார், கழுகாசலபதியே பிறவிக்கடலை நீந்து கரை சேர அருள் செய்யும் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனாபுரி ஆண்டவன் திருப்பாத்திலும் கழுகாசலபதி திரு பெருமானின் திருப்பாத்திலும் சமர்ப்பித்த அவன் அருளுக்கு பாத்திரமும் குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரம் சம்சரம் முருகாச்சன் வெற்றிவேல் முருகனுக்கு அரோர அரோர அரோர.